கரெக்டாக வீடியோ எடுக்கிற வர மாடு கத்து. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கே போக போகிறேன்னா, அப்பாவுக்கு டீ எடுத்துகிட்டு போக போகிறேன். எங்கன்னா நம்ம சோளம் இருக்கிறதுக்கு போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சோளம் இருக்கலாம்னு வயலுக்கு போயிருந்தோம். ஜீவராசிகள் எல்லாம் நமக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ வயலுக்கு நானும் அப்பாவும் சோளம் இருக்க போனோம் இல்லையா, அங்கே போயிட்டு இப்போ அங்கே வந்து வண்டிலாம் ஓட்டிடுச்சு, கொள்ளைக்காட்டை ஓட்டிடுச்சு. இப்போ அப்பா வந்து வரப்பு வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு தான் இப்போ டீ எடுத்துகிட்டு போகிறேன். வாங்க, என்னடா டீ எடுத்துகிட்டு போகிறதெல்லாமான்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம என்ன லைஃப்பில் நடக்குதோ அதுதானே உங்கள்கிட்ட காட்ட முடியும். சரி அப்படியே போகலாம் வாங்க. எங்கே நிம்மதி. அம்மா மாடு உள்ளே வந்துடுச்சு பாருமா. எம்மோ மாடு உள்ளே வந்து நிற்கிது பாரு. ரொட்டி பாக்கெட் வாங்கினேன் அப்பாவுக்கு, ரொட்டி பாக்கெட் வாங்கணும். டீ கொண்டு வரப்போ ஒரு ரொட்டி பாக்கெட் வாங்கிட்டு வான்னு சொன்னார். மில்கி பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட்டு. அம்மா பிஸியாக இருக்குது, ஸோ நம்மளே எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த கவரில் பார்த்தீங்கன்னா தனியாக டீ, ஒரு பாட்டில் தண்ணி, இதான் கொண்டு போக போகிறோம். கொண்டு போகலாமா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலில் ஸ்டிக்கர் இருந்தது, அதை பிரிச்சுட்டேன். காப்பி ரைட்ஸ் ஏதாவது வருமோ அப்படின்னு நினச்சிட்டு பிரித்து செஞ்சுட்டேன். ஸோ மக்களே, இந்த பையை எடுத்துக்கிட்டு வயலுக்கு போக வேண்டியதான். அம்மா துணியை மாங்கு மாங்குன்னு துவைக்குது. சரிங்க வாங்க மக்களே, அப்படியே வயலுக்கு போகலாம். என்னோட நீங்களும் வாங்க, அப்பாவுக்கு டீ கொடுக்க போகலாம். போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எவ்வளோ தண்ணி இருந்திருக்கும் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு, காட்டுறோம் பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்திடுச்சு. ஏன்னா இப்போ நேற்றுலேருந்து மழை இல்லை, அதனால் தண்ணி வடிஞ்சிருச்சு இந்த இடத்துல.
வந்து பார்த்தீங்கன்னா கைவண்டி சத்தமும் டிராக்டர் சத்தமாக கேட்குது. இன்னும் கிட்ட போனால் ஆடியோலாம் வந்து நம்ம பேசுகிற ஆடியோ கேட்குமா என்னன்னு தெரில. வயல் வந்தாச்சு. அப்பா கிட்ட போக போகிறோம். பக்கத்தில் என்ன ஃபுல்லாக எல்லாம் சவுண்டாக இருக்குது. ஆடியோ தான் கேட்குமா என்னான்னு தெரியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க ஆடியோ கேட்கலன்னா. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செஞ்சிட்ருக்காரு. இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கைவண்டி ஓட்டுறாங்க. நடுவு சேர் ஓடுது, அதனால் சவுண்டு அதிகமாக இருக்கும். நம்ம அப்பா கிட்ட போகலாம். ஆ டீ
ஏய் வந்துட்டியா? சொல்லாம போக மாட்டேங்க. பெரியமாமா இருக்காரு, அவர்கிட்ட சொன்ன வச்சுக்கோங்க.
இந்த சைடு வந்துடுவா, பொலம் இல்லாமல்.
தண்ணி தான் ஒரு ஒரு ரெண்டு லிட்டரு வாரத்துக்கு வந்து வச்சுருக்கேண்ணா. ஓ, ஒரு சாமான் மறந்துடுச்சு அம்மா சொன்னேன்.
என்னது
பிஸ்கெட் ஒன்று வாங்கி கொடுத்து போடணும்.
பிஸ்கட் இருக்குது. டீயை எடுத்துக்கிட்டு மரத்து நிழலில் போய் குடிக்கலாம் சத்த அப்படின்னு சொல்லி அப்பா நிழலுக்கு போகிறோம். நிழலுக்கு போனாலும் சரிப்பா,
ஆ
நிழலுக்கே போனாலும் இந்த கைவண்டி சத்தம் கேட்க மாட்டுக்கு.
ஆ அது பூத்துட்டா போதும், ஒரு கிலோமீட்டர் வரையும் தான் இருக்கும்.
அது என்ன கட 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 கடங்குதே.
சுகேட்டாலாம் பேர் இருக்குது.
அப்பாவோட காஸ்டியூமை பாருங்கள். ட்ரௌ டவுசரோடு தான் இருந்தார். இப்போ வீடியோக்காக துண்டை தலையில் கட்டி இந்த துண்டை இடுப்பில் கட்டிட்டாரு.
அழகா வரல.
ஆமாம்,
இதை விட்டு களை அடிக்கும்.
இங்கே உட்காரியா அங்கே போறியா மரத்துக்கிட்டியா?
பக்கமாக
ம் இங்கேயே உட்காந்துக்குப்பா.
இதில் எப்படியோ இன்னும் ரெண்டு கேனை மருந்து அடிச்சுட்டு
டீ சுடுதா?
சூடலாம் அது கிளாஸ் இல்லைன்னா அங்கே இந்த லாரி போவோம்.
எனக்கு ஒரு பிஸ்கட் கொடுப்பா.
ஒன்று இந்தா.
பிஸ்கட் திங்கக்கூடாது தான்மா.
ஏன் திங்கலாம்டா, ரெண்டு தின்னு.
ஒன்று போதும்.
தத்தனாரி போடுற மாட்டுக்கு போகிற சொன்ன அம்மா போட்டு தானே.
அதெல்லாம் நறுக்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன ரொட்டியெல்லாம் சல்லு சல்லுன்னு போயிடுச்சா?
ம் ஒன்றா வேணுமா?
எனக்கு வேணாம்.
அது என்ன ரொட்டி போக மாட்டாங்களா உள்ளார?
நம்ம டீ கொண்டு வந்ததுக்கு டீ குடிக்கக்கூடாது. நான் இந்த அல்சர் வலி புண்ணுலாம் இருக்கிற காரணத்தால் டீ குடிக்காமல் தண்ணியாக குடிக்க வேண்டியதான். நீ எப்போப்பா வருவா வீட்டுக்கு? சாப்பாடு
சாப்பிட்றதுல <clears throat> வந்துடுவேன்.
சாப்பிட வந்துடுவீல்ல? இல்லை சோறு கொண்டு வரணுமா?
வேண்டாம் வேண்டாம்,
சரி, தண்ணி வச்சிருக்கிறியா? எடுத்துகிட்டு போயிட்டு வா.
அங்கே தண்ணி இருக்குது,
இருக்க தண்ணி.
இதை எடுத்துகிட்டு போ.
டீ அப்பாவுக்கு வந்து என்னென்னா கரெக்ட் டயத்துக்கு டீ வந்துடணும். இல்லைன்னா டென்ஷன் ஆகி ஃபோனில் திட்டிவிடுவார், என்ன அங்கே பண்ணிக்கிட்டு இருக்க, டீ கூட கொண்டு வராமல் அப்படின்ட்டு. இப்போ நம்மளாக எடுத்துகிட்டு வந்ததும் கொஞ்சம் சாந்தமாக இருக்கார். அவராக வீட்டுக்கு வந்துட்டார். வந்த உடனே டீ போடலையான்னு தான் திட்டுவார். டீ போட சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் பார்ப்பார். டீ எவ்வளோ பிடிக்குமா?
டீயை குடித்தா கொஞ்சம் நேரம் சுறுசுறுப்பாக இருக்கும் வேலை செய்ய.
ஆ, டீயே குடிக்காதவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க?
அதுக்காக தான். பழக்கமாகி போச்சு எனக்கு.
சரி சரி. ஐயண்ணா
அது
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. தெரில, அவங்க அந்த வீடியோ பார்ப்பாங்க போல். என்ன பண்ணுறீங்க? வீடியோ எடுத்துகிட்ருக்கோண்ணா. எல்லாத்தையும் ஊற்றி குடிச்சிடு.
ம் வேறு என்ன மிச்சம் என்ன அதில் ரெண்டு கிளாஸு ஃபுல்லாக தண்ணி.
வண்டி நம்ம கொல்லை ஓட்டிடுச்சா?
ம் நேற்று ஓடுனுச்சு.
மறுபடியும் ஓட்டணும் பண்ண தடவை.
இன்னும் நாலு நாள் கிடக்கணும், அப்புறம் தான் ஓடணும். இங்கே ஓட்ட வரும்போது.
சரி சரி. டீ குடிச்சு முடிச்சிட்டாரு அப்பா.
இந்தா டீ குடிச்சிட்டேன். பைய எடுத்து ரெண்டு வச்சுட்டு வீட்டில் சரி நீனு படுத்துருக்காமல் அங்கே மாட்டுக்கு ரெண்டு தீனி நறுக்கி போட்டு தண்ணிலாம் காட்டி கட்டுங்கன்னு நான் வந்து மத்தியானம் சாப்பிட்டு வந்துடுவேன்.
ஆ சரி
வரும்போது ஒரு குடம் தீனி கொண்டு வரேன் ஆட்டுக்கு. நீ போ.
அப்படியே வா, நீ வேலை செய்யறத அப்படியே கொஞ்ச நேரம் காட்டுறேன், காட்டிட்டு போயிடுறேன்.
ம் இல்லை சேர்த்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன்.
ரெஸ்ட்டா?
டீ குடிச்சிட்டு
டீ குடிச்சிட்டு அதுவும் நீ ரெஸ்ட் எடுப்ப. டீ குடித்தாதான் பம்பரம் மாரி சுற்றுவிய. அப்பாவுக்கு வந்து டீ கொடுத்துட்டு அப்பா டீ குடிச்சிட்டாரு நல்லபடியாக. டீயை குடிச்சு முடிச்சுட்டு வம்புட்டி வேலை செய்ய போகிறாரு. அதை அப்படியே சத்த காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது உருவாலுமே வரப்பு ஃபுல்லாக வந்து இதேமாரி ரெடி பண்ணணும். புது வரப்பாக போடணும். கழிச்சிட்டு பில்லெல்லாம் கழிச்சிட்டு செதுக்கி புது வரப்பாக போட்டாகணும். இந்த கொல்லை உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. இதான் நம்ம சோளம் அறுத்த கொல்லை. இப்போ வண்டியை விட்டு அடித்தாச்சு.
ஓ சோளத்துக்கு முன்னாடி ஏற்கனவே இதில் முத்து சோளம், அதுக்கு முன்னாடி கத்திரி எல்லாம் வச்சுருந்தது.
மாட்டுக்கு எல்லாம் வச்சுருந்தோம். இப்போ லாஸ்ட்டாக நேற்று வந்து சோளம் அவ்வளோ சோளம் இருந்ததில்ல, அறுத்துட்டு உடனே வண்டியை விட்டு ஓட்டியாச்சு மக்களே.
உடனே ஓட்டியாச்சு.
நேற்று இருந்ததை காட்டுறேன் எப்படின்னு, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வரப்பு கழிக்கிறது வந்து சாதாரண வேலை இல்லைங்க, பார்த்து கழிக்கணும். உருவோலுமே வந்து பார்த்திங்கன்னா புது வரப்பாக போடணும். மண் அள்ளி அள்ளி போடணும். அதுவும் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வேலை முடிகிற வரையும் தண்ணியிலேயே நிற்கணும். அது கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் ஒத்து வராது. ஜுரம் பிடிச்சிக்கும், இல்லாட்டி காய்ச்சல் இது போல் வந்துடும்.
ரெண்டு மூணு நாளைக்கு கூட ஜுரம் வந்துடும். இப்போனாலும் மழை இல்லை, மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு வரப்பு செய்வாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் விவசாயிங்களுக்கு. இந்த மாதிரி வரப்பை வந்து நடக்கிற மாதிரி புது வரப்பாக போடணும், நல்லா செதுக்கிவிட்டு. ஸோ இதுதான் ஃபுல்லாக வேலை நம்ம அப்பாவுக்கு. அப்படியே வரப்பை வந்து அப்பா தின்ன மாதிரி ஆக்குவார், கையாலேயே மொழுவி.
எல்லாரும் அப்படி தான் செஞ்சாகணும் வரப்பு.
அதான் எல்லாரும் தான் செய்வாங்க விவசாயிங்க எல்லாருமே. நாம் டீ கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது கரை, ஓட கரை. அங்கேருந்து ஒவ்வொரு வரப்பாக தாண்டி இங்கே வந்திருக்கோம். இதே போல் தான் புது வரப்பாக போட்டிருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு வரப்புலேயும் நம்ம வரப்பில் நடக்கக்கூடாது, தண்ணியில் தான் நடந்து போகணும். ஏன்னா அந்த வரப்பு காயிற வரையும் அதில் நடக்கக்கூடாது, நடந்தால் வரப்பு வேஸ்ட் ஆகிடும். அதனால் தண்ணியில் தான் இவ்வளோ தண்ணியில் கடந்து போகணும். இந்த குழி அந்த குழி அப்படியே ஒவ்வொரு இதாக கடந்து போய் அணையில் ஏறி போகணும். அப்பா எப்படி செய்கிறாரோ அதேமாரியே ஒவ்வொரு வரப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செஞ்சிகிட்டு இருப்பாங்க. இங்கே ஒருத்தவங்க செய்கிறாங்க, அதேமாரி அந்த லாஸ்ட் எண்டு இந்த அப்பா பக்கத்துலேயே இங்கே ஒருத்தவங்க செய்கிறாங்க. எல்லாருமே வரப்பு வேலை செஞ்சிகிட்டு இருக்காங்க. இது உருவாலும் போகணும். இப்போ அப்பா இது வரையும் போயிருக்காருங்க இல்லையா, அந்த எண்டு வரையும் போகணும். அந்த எண்டு வரையும் போகணும். அப்பா ஸ்கொயராக ஃபுல்லாக வரப்பு ரெடி பண்ணி ஆகணும். இந்த மாதிரி புது வரப்பாக போடணும். சரிப்பா, நான் போயிட்டு வரட்டா?
ஆ ஆ போயிட்டு நான் சொன்னது ஞாபகமா?
மாட்டுக்கு தீனி போடணும், மாட்டை தண்ணி காட்டணும்.
ஆ ஆட்
சரிப்பா, நீ சாப்பிட வந்துடு.
நான் வரும்போது ஆட்டுக்கு கொஞ்சம் சோளப்பயிர் கொண்டு வரேன்.
சரிப்பா,
இருக்கிறத போடுங்க.
வரேன்.
ஆ.
சரி.